ஆந்திர மாநிலத்தின் அடையாளமான திருப்பதியில் லட்டு தயாரிக்க விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்பட்ட நெய் பயன்படுத்தப்பட்டதாக பகீர் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இது jehanmohan Reddy ஆந்திர முதலமைச்சராக இருந்தபோது நடந்ததாக தற்போதைய முதலமைச்சர் chandrababu nayutu தெரிவித்துள்ளார். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான ஒய்எஸ்ஆர்ஆர்சிபி ஆட்சியில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. மிகவும் புனிதமான திருமலை ஏழுமலையான் கோயிலில் ஜெகன் நிர்வாகம் பிரசாதத்தில் நெய்க்கு பதிலாக விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தியதை அறிந்து அதிர்ச்சியடைந்தேன். கோடிக்கணக்கான பக்தர்களின் மத உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காத ஜெகன் ஒய்எஸ்ஆர்சிபி அரசை பார்த்து வெட்கப்படுகிறேன் என்று chandrababu nayutu கூறியிருந்தார். மேலும் அவரது குற்றச்சாட்டுகளை ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி மறுத்திருந்தது. மேலும் திருமலையின் புனிதத்தையும் பல கோடி இந்துக்களின் நம்பிக்கையையும் chandrababu nayutu கொச்சைப்படுத்தி பேசியுள்ளதாக ஜெகன்மோகன் ரெட்டியின் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் மறுப்பு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில்தான் திருப்பதி லட்டுவில் மாடு மற்றும் பன்றி கொழுப்பு இருந்தது ஆய்வில் உறுதியாகியுள்ளதாக தெலுங்கு தேசம் கட்சி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறிப்பாக திருப்பதியில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். இப்போதே பெருமாளுக்கு உகந்ததாக கருதப்படும் புரட்டாசி மாதம் ஆரம்பித்திருக்கிறது. இதனால் வழக்கத்தை விடவே அதிக பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் மற்ற பிரசாதங்களை விட லட்டை விரும்பி வாங்கி வரும் நிலையில் அந்த லட்டு தயாரிப்பில் புதிய புயலை கிளப்பியிருக்கிறார் முதலமைச்சர் chandrababu nayutu. அந்த குற்றச்சாட்டில் ஆந்திர மாநிலம் அமராவதியில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் பங்கேற்ற முதலமைச்சர் chandrababu nayutu புகழ்பெற்ற thirupathy lattu பிரசாதத்தின் புனிதத்தன்மையை jehanmohan Reddy தலைமையிலான அரசு கெடுத்துவிட்டது. பக்தர்களால் மிகவும் புனிதமானதாக கருதப்படும் thirupathy lattu கடந்த ஆட்சியில் சுத்தமான நெய்க்கு பதிலாக விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்டுள்ளது. தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு பிரசாதத்தின் தரத்தை மீட்டெடுத்துள்ளது. தற்போது தூய்மையான நெய்யை பயன்படுத்துகிறோம் என்றார் chandrababu nayudu. அது மட்டுமில்லாமல் திருப்பதி லட்டானது ஆய்விற்கு உட்படுத்தப்பட்டது. ஆய்வின் முடிவில் லட்டில் மீன் எண்ணெய், சோயா பீன்ஸ், சூரியகாந்தி எண்ணெய் போன்றவைகளுடன் மாட்டுக் கொழுப்பு கலந்திருப்பதாக கூறியுள்ளது. இது பக்தர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில்தான் jehanmohan Reddy மீது ஏற்கனவே பல்வேறு புகார்கள் வைக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் திருப்பதி தேவஸ்தான லட்டு புகார் பொதுமக்களிடையே சற்று பரபரப்பை ஏற்படுத்தி வருவதால் எந்த நேரமும் jehanmohan Reddy கைது செய்யப்படலாம் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது.